இறுதி ஊர்வலம் கொண்டுட்டு போயிருக்காங்க. அங்கே கொண்டுட்டு போகும்போது அவங்க அந்த பட்டாசு, நாட்டு வெடிகுண்டு இதெல்லாம் வந்து வெடிச்சிருக்காங்க. அதை தூக்கி போட்டதில் என்னோட ஆட்டோவில் உட்காந்துட்டு இருந்த என் பிள்ளை மேலே இங்கே பட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே செதஞ்சிருச்சு. அங்கே இருக்கவங்க அப்புறம்
இந்த சம்பவம் மிகவும் வேதனைக்குரிய ஒரு சம்பவமா இருக்கு. நம்ம இறுதி ஊர்வலத்திலையும் சரி, இல்ல கோயில் திருவிழாக்களையும் சரி, வெடியை தூக்கி போட்டு வெடிக்கிறத நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். இது மத்தவங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தினாதான் குற்றம் இல்ல, வெடியை தூக்கி போடுறதே வந்து ஒரு குற்றமாக அமைய வாய்ப்புள்ளது. வெடியை தூக்கி போட்டு வெடிக்கிறதே பப்ளிக் நியூசன்ஸ் கீழே வரும். இந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறுதி ஊர்வலத்தப்ப வெடியை தூக்கி போட்டு வெடிச்சிட்டு இருந்திருக்காங்க சில நபர்கள். அப்போ ஸ்கூல் முடித்து ஆட்டோல வந்த ஒரு குழந்தை மீது அந்த வெடி ஒரு வெடி போய் பட்டதுல அந்த குழந்தையோட முகம் சிதைவடைந்துள்ளது மற்றும் காயங்கள் ஏற்பட்டுள்ளதா அவங்க தாயாரால சொல்லப்பட்டிருக்கு. இதற்கடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இந்த சம்பவத்துல ஈடுபட்ட கோபிநாத்ன்ற நபரையும் கைது செய்றாங்க. இந்த மாதிரி வெடியை தூக்கி போட்டு மத்தவங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து அட்டம் டு கல்பபிள் ஹோமிசைடு கீழே வரக்கூட வாய்ப்பு இருக்கு. அதாவது பிஎன்எஸ்ல செக்ஷன் 110 கீழே நம்ம அதை பார்க்க முடியும். இந்த மாதிரி மத்தவங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுச்சு, கல்பபிள் ஹோமிசைட்ல மத்தவங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதற்கு அதிகபட்சமாக 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்கு மற்றும் அபராதமும் தண்டனையாக விதிக்க கூட வாய்ப்பு இருக்கு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு நடக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, வெடியை தூக்கி போட்டு வெடிப்பது குற்றம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது மாதிரியான கோயில் திருவிழாக்களையோ இறுதி ஊர்வலத்திலேயோ வெடியை தூக்கி போட்டு வெடிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. paarvai.